ஓம் நமச்சிவாய. வணக்கம் அன்பினர்களே, நான் ஜோதிட ஜெம்லி Fine Tube பேசுகிறேன். பிப்ரவரி மாத ராசி பலன் மீன ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் தரவுள்ளது என்பதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். தங்கமான நல்ல மனமும் குணமும் ஒருவரை வாழ்க்கையில் உயர்த்தும் என்றால் அதற்கு உதாரணமாக இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே, இம்மாதம் உங்கள் ராசி அதிபதி குரு பகவான் இரண்டாம் ஸ்தானத்தில் அமர்ந்து நிச்சயமாக நன்மை என்று அளிப்பாருங்க. பணவரவு வரும் தேதிகள் உங்களுக்கு ஒன்று மூணு ஐந்து ஆறு எட்டு பதினொன்று பதிமூணு பதினாலு பதினைந்து பதினேழு இருபத்தொன்று இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தைந்து தேதிகள் நிச்சயம் பணவரவு வரக்கூடுங்க. சந்திராஷ்டம நாட்கள் இம்மாதம் பார்த்தீங்கன்னா, பொதுவாக சந்திராஷ்டமத்தை ஏன் நம்ம சொல்கிறோம், இந்த நாட்களில் சந்திரன் உங்கள் ராசிக்கு எட்டில் மறைவார். அந்த டைமில் உங்களுக்குடைய மனோபலம் குறையும், சண்டை சச்சரவு வரக்கூடும். குடும்பத்தில் வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து நிச்சயமாக அந்த சலசலப்புலாம் இருக்குங்க. காதலர்களிடையே கருத்து வேறுபாடும் நிச்சயம் வரக்கூடுங்க. வாகனம் ஓட்டும்போது மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். அதனால தான் சந்திராஷ்டமத்தை வந்து நம்ம மெயினாக சொல்கிறோம். இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நண்பகல் இரண்டு பத்து மணி முதல் மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு பத்து முப்பது மணி வரை கிட்டத்தட்ட இரண்டரை நாட்கள் முழுமையாக சந்திராஷ்டமம் இருப்பதால் எதிலும் நீங்கள் கவனத்துடன் இருங்க. வேலை மற்றும் தொழில் பொறுத்தவரையில் பத்தாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவருடைய தொழில், வருமானம், புகழ், கௌரவம், உத்தியோக புருஷ லட்சணம் என்பதை வந்து சொல்லக்கூடிய இடங்க. உங்கள் பத்தாம் வீட்டின் அதிபதி யாருன்னு கேட்டால் உங்களுடைய ராசி அதிபதியே தான் வருவார், தனுர் குரு பகவான். அவர் இரண்டாம் ஸ்தானத்தில் வந்து வலுவாக இருப்பதால் தனப்பாவகம் வலுப்பெற்று வேலை தொழில் வந்து சிறப்பாகவே இருக்குங்க. சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்பிருந்த பிரச்சனைகளை வந்து முடிவுக்கு கொண்டு வருவீங்க. குரு உங்களை வந்து பிரபலமான ஒரு தொழிலதிபராக உருவாக்குவாருங்க. புதிய தொழில் வியாபாரத்தை பெரியதாக்கி லாபம் அடைவீங்க. கூட்டாளிகள் வந்து உதவி செய்து உங்களை நல்வழிப்படுத்துவாங்க. ராகு பகவான் ராசியில் இருப்பதால் எதையும் நீங்கள் சாதிக்க முடியும் என்ற எண்ணம் வந்து நிச்சயமாக தோன்றுங்க. மேலும் உணவு தொழில் செய்பவர்கள், சிறு குறு வியாபாரிகள், ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரிகள், சாலையோர கடை வைத்திருப்பவர்கள், நகை வியாபாரிகள், வாகன விற்பனையாளர்கள், நில விற்பனையாளர்கள் மற்றும் விவசாயம் செய்யக்கூடியவர்கள் அத்தனை பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் நிறைந்த மாதமாகவே இருக்கும். வருமானம் வந்து நிச்சயமாக மன மகிழ்ச்சி அளிக்கக்கூடும். புதிய வேலைவாய்ப்பு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சமூக தொடர்பால் நிச்சயம் உங்களுக்கு புதிய திட்டங்கள், எண்ணங்கள் வந்து நிறைவேறக்கூடுங்க. ஆறாம் பாவகம் தாங்க நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டு வேலை செய்யக்கூடாது, அது வந்து அடிமை வேலை என்று சொல்லக்கூடியது. உங்கள் ஆறாம் பாவக அதிபதி வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா சிம்ம சூரியன். அவர் பதினொன்றாம் ஸ்தானத்தில் லாபஸ்தானத்தில் இருப்பதால் நினைத்த நிறுவனத்தில் அதிக சம்பளத்தின் வேலை கிடைக்க பெறுவீங்க. கார்ப்பரேஷன் முதல் கம்ப்யூட்டர் துறை உள்ள அத்தனை பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் குறைந்து மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய மாதமாகவே இருக்கக்கூடும். வெளிநாட்டு வேலையை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து பன்னெண்டாம் இடம் தாங்க நம்ம சொல்கிறது. அதில் ராகு பகவானும் கேது பகவானும் முக்கிய பங்கு வந்து வகிப்பாங்க. சுபகிரகங்கள் தொடர்பு வந்து ஒருவருக்கு இருந்தால் நிச்சயம் வெளிநாட்டுக்கு கொண்டு போகுங்க. உங்கள் பன்னெண்டாம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று மூலத்திரிகோண பலம் பெறுவதால் ராகு பகவானும் வந்து பார்த்தீங்கன்னா கேதுவும் வந்து ஒன்று ஏழு தொடர்பில் இருப்பதால் விசா அனுமதி வந்து தாமதமான உங்களுக்கு இப்போது கிடைக்க பெறுவீங்க. யூகே, யூஎஸ், யூரோப் போன்ற வெஸ்டர்ன் கண்ட்ரிகளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை வந்து நிச்சயமாக கிடைக்க பெறுவீங்க.
திருமணம் போன்ற சுபகாரியங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கல்யாணம் என்பது இறை அனுகூலத்துடன் ஏழேழு ஜென்ம பந்த தொடர்பில் வருவதுங்க. ஆண் பெண் கணவன் மனைவி அமைவது ஏழாம் இடம் தாங்க. உங்கள் ஏழாம் இட அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா கன்னி புதன். அவர் வந்து பதினொன்றாம் ஸ்தானத்தில் இருப்பது யோகம் தாங்க. மற்றும் குரு பலன் இரண்டாம் மனையில் அமர்ந்து குடும்பத்தை உருவாக்கி கொடுப்பார். இருமணம் இணையும் திருமண வைபவம் நிச்சயம் நடந்தேறக்கூடும். உங்கள் மனதிற்கு பிடித்த மணப்பெண்ணும் மணமகனும் அமையப்பெற்று மன வாழ்க்கை வசந்தத்தை நிச்சயம் அளிக்கும். குடும்பம் களைகட்டக்கூடும். காதலர்களை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா காதலை சொல்லக்கூடிய இடமே அஞ்சாம் பாவகம் தாங்க. இதயம், கவிதை, கலை, அதிர்ஷ்டம், நினைத்தது நடப்பது. உங்கள் ஐந்தாம் இடத்தின் அதிபதி கடகச்சந்திரன், மனோகாரகன், அதாவது காதல் மனதை வந்து சிந்திக்க வைப்பவர் அவர் தாங்க. உங்களுடைய அவர் வந்து வளர்பிறையில் வந்து கேந்திர பலம் பெறுவதால் காதல் காவியம் பேசாத ஓவியம் போல அழகாய் ஒளிரக்கூடும். கருத்து வேறுபாடுகள் உங்களிடையே வந்து காணாமல் போகுங்க. காதலர்கள் வந்து நிச்சயம் வெற்றி பெறக்கூடிய மாதமாக இருக்கக்கூடும். காதல் கொடி உங்கள் வானில் நிச்சயம் பறக்குங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் இரண்டாம் மனையில் அமர்ந்திருக்க படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். புத்தகம் தேடுதல், பொது அறிவு, ஆராய்ச்சி கல்வி போன்றவற்றில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய திறமை வந்து பளிச்சிடுங்க. புதன் தாங்க வித்யாகாரகன், சரஸ்வதி கடாட்சத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடியவர். அவர் வந்து பதினொன்றாம் ஸ்தானத்தில் இருப்பதால் லாபஸ்தானத்தில் வந்து நீங்கள் வெற்றி வாகை சூடுவீங்க. அனைத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா முதல்நிலை மாணவராக நீங்கள் வலம் வரும் மாதமாக இருக்கக்கூடும். புத்திர பாக்கியம் பொறுத்தவரையில் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியம். உங்களின் புண்ணியத்திலிருந்து ஒரு பாக்கியம் கிடைக்குதுன்னா அது குலதெய்வத்துடைய அனுகிரகமும் உண்டுங்க. அது வந்து உங்களுடைய சந்திரன் தான் அஞ்சாம் இடத்து அதிபதி. சந்திரன் வந்து கேந்திர பலம் பெறுவதும் குரு புத்திரக்காரகன் இரண்டாம் மனையில் இருப்பதாலும் குரு பலன் கிடைத்து பூரணமான புத்திர பாக்கியத்தை புத்திரக்காரகன் நிச்சயம் அளிக்கக்கூடிய மாதமாக இருக்கக்கூடும். வீடு மண்மனை யோகம் பொறுத்தவரையில் ஒருவருக்கு அமையக்கூடிய அடிப்படை வசதிகளை பற்றி சொல்லக்கூடிய இடமே நாலாம் இடம் தாங்க. உங்கள் நாலாம் இடத்தின் அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா மிதுன புதன். அவர் பதினொன்றாம் ஸ்தானத்தில் இருப்பதும் குரு இரண்டில் இருப்பதும் புதிய வீடு, வாகனம், ஆடம்பர பொருட்சேர்க்கை, தங்க நகை போன்றவற்றை நிச்சயம் வாங்கி மகிழக்கூடிய மாதமாகவே உங்களுக்கு இருக்கக்கூடும். கலைத்துறையில் உள்ள நண்பர்களுக்கு சுக்கிரன் வந்து சுகபோக வாழ்வை வந்து அளிப்பாருங்க. ஒன்பதாம் இடத்தில் இருந்து பாகிஸ்தான வழியில் புண்ணிய வழியில் உங்களை வந்து பிரபலப்படுத்துவார். ஒருவர் சினிமாவில் ஜெயிப்பதற்கு சுக்கிரனும் நிச்சயமாக புதனும் தேவைப்படுகிறார்கள். புதிய பட வாய்ப்பை வந்து இந்த இரண்டு பேருமே உங்களுக்கு அமைச்சு கொடுப்பாங்க. கலைஞர்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடும். மீடியாவில் உள்ள நீங்கள் வந்து பாப்புலாரிட்டியும் ஆவீங்க. அரசியலில் உள்ளவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் தாங்க அரசு கிரகம். அவர் பதினொன்றாம் இடத்துல இருந்தாலே அறிவு சார்ந்த மக்களுடன் வந்து உங்களை வந்து பெரிய அளவில் வாழ்வில் வந்து முன்னேற்றத்தை தருவாருங்க. மக்கள் மத்தியில் வந்து நல்ல பெயரையும் வந்து உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். நிச்சயம் வந்து உங்களுக்கு நன்மை உண்டாகக்கூடும். மொத்தத்தில் இம்மாதம் மீனராசி அன்பர்களுக்கு கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது என்பதைப் போல உங்கள் மரியாதையும் மாலையும் உங்களை வந்து நிச்சயமாக வாழ்க்கையில் வந்து கொண்டு சேர்க்குங்க. பொது வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா சிவ வழிபாடு பிரதோஷ காலத்தில் வந்து செய்யுங்கள். மற்றும் ந நவகிரக வழிபாடு சனிக்கிழமை தோறும் ராகு கால வேளையில் வந்து நீங்கள் தீபம் போட்டு வாருங்கள். ஏழை மக்களுக்கு முடிந்த அளவிற்கு வந்து அன்னதானம் வந்து சனிக்கிழமை வந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. நலம் பெறுவீர்கள். சுபமஸ்து. நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.